அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் மலைப்பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீ பல கட்டடங்கள் வீடுகள் எரிந்து நாசமாகிக் கொண்டிருக்கின்றது. மாநகரம் முழுவதும் புகைமூட்டமாக காணப்படுவதால் 30,000 மக்களுக்கு மேல் வெளியேற்றப்பட்ட வண்ணம் உள்ளார்கள். இதுவரை பசிபிக் பாலிசேட்ஸ் பகுதியில் சுமார் 1262 ஏக்கர் பரப்பு எரிந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். காலநிலை நீட்சியினால் உண்டாகும் காற்று காரணமாக பெரும் தீ ஆபத்து இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏராளமான வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் தீப்பிடித்து எரிந்த வண்ணம் உள்ளது. தீயினை கட்டுப்படுத்தும் வகையில் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து முயற்சி செய்த வண்ணம் உள்ளார்கள். இருந்தும் தீயினை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதை போல இன்னும் பல காணொளிகளை பார்க்கணும்னா நம்ம Pasanga FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.